இந்த சம்மர் டைம்லேயே மழை அப்பப்போ பேஞ்சு கிளைமேட்டை நல்லா சில்லுன்னு ஆக்கிட்டு இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சூடாக கருக்கு முறுக்குன்னு ஏதாவது சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எல்லாருக்குமே தோணும். ஸோ அவங்களுக்காக தான் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் வந்திருக்கேன். பெருசாக ஒன்றும் இல்லை, spring roll தான் செய்ய போகிறோம். ஆனால் spring roll இன்றைக்கி நம்ம கோதுமை மாவை யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். மிக்சர் ஜாரில் ஒரு கப் கோதுமை மாவு, அரை ஸ்பூன் உப்பு, ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு கோதுமை மாவு வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மைதா மாவுலேயும் செய்யலாம். மாவு ரெடி. உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், கேரட், கேப்சிகம், கோஸ் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி சேர்த்துருக்க எல்லா காய்கறியுமே கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்க மாதிரி தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் spring roll சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த நாலு காய்கறியும் சேர்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. உங்ககிட்ட இதில் என்ன இருக்கோ அதை சேர்த்து பண்ணிக்கோங்க. காய்கறி சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. காய்கறி நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் அப்போ தான். இப்போ இதில் அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், ஒரு ஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ், அரை ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். சாஸ் சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் குட்டி குட்டியாக கட் பண்ண பன்னீர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் பன்னீருக்கு பதிலாக மஷ்ரூமும் சேர்த்துக்கலாம், இல்லை பன்னீர் மஷ்ரூம் எதுவும் சேர்க்காம ப்ளெயினாகவும் செய்யலாம். கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஸ்டஃபிங் அப்படியே சும்மா வெறுமனே சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரைச்ச மாவை ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு மாவு நல்லா தண்ணி பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஷீட் கரெக்டாக வரும். ஷீட் பண்ணுறதுக்கு பேன் லேசாக சூடானதும் ஒரு சிலிக்கான் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் லேயர் வந்து கொஞ்சம் தின்னாக தான் இருக்கணும், ரொம்ப தடிமனாகவும் பண்ணிடாதீங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பேனோட ஓரத்துலலாம் லேசாக கழண்டு வந்ததும் வெளியில் எடுத்துட்டோம்னா நம்மளோட ஸ்ப்ரிங் ரோல்க்கான ஷீட் சூப்பராக ரெடி ஆகிடும். உங்கள்கிட்ட நான்ஸ்டிக் பேன் இருந்துச்சுன்னா வேலை இன்னும் கூட ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். நம்மளோட ஷீட் ரெடி. இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அடியில் இருக்க என்னோடய கை நல்லா தெரியுது. இந்த அளவுக்கு மெலிசாக நம்ம ஷீட் ரெடி பண்ணும் போது தான் spring roll நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஷீட்டோட ஒரு கார்னரில் மட்டும் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் வச்சுட்டு சுற்றிலும் மைதாவை கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா திக்கான பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஓரங்களெல்லாம் நல்லா ஒட்டிகிட்டு இருக்கும். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டஃபிங்கும் வெளியில் வராமல் இருக்கும். இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் நம்ம சமோசாக்கான ஷீட்டும் ரெடி பண்ணலாம். இனி வர வீடியோஸில் சமோசா ஷீட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓரத்தை நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரை பண்ணும்போது ஸ்டஃபிங் வெளியில் வராமல் கரெக்டாக உள்ளேயே இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளோட spring roll எண்ணெயில் பொரியறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா சூடான எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியான spring roll கிடைக்கும். ரெண்டு சைடும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுமே வெளியில் எடுத்துட்டு நல்லா சுட சுட சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
இந்த இருக்கும்.
spring roll ஷீட்டை நம்ம அப்படியே ஃப்ரீசரில் வச்சு ஒரு பத்து நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. இந்த spring roll ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்நாக் ரெசிபியோடு பார்க்கலாம். பாய்.